Maaya Peru Nadhi. எழுதியவர் ஹரன் பிரசன்னா. வாசிப்பது பவானி அனந்தராமன். இது ஒரு ஒராலிட்டி மற்றும் தடம் பதிப்பகம் வெளியீடு. Maaya Peru Nadhi. நிலம். புத்தக கண்காட்சிக்கு உள்ளே போகவே ராகவனுக்கு எரிச்சலாக இருந்தது. புத்தகம் வாங்கப் போவது ஒரு வகை அனுபவம், அதை ரசிக்கலாம். புத்தக கண்காட்சியில் உள்ள போதாமைகள் குறித்து பக்கம் பக்கமாக எழுதலாம், விவாதிக்கலாம். ஆனால் புத்தகங்களை அச்சடித்து வைத்துக்கொண்டு அதை யாராவது விற்க மாட்டார்களா என்று ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்குவது ரசிக்கத்தக்க அனுபவம் அல்ல, எரிச்சல் தரும் ஒரு விஷயம். அதுவும் இந்த நாற்பது வயதில். புத்தக கண்காட்சிக்கு வெளியே அப்படி குளிரும். ஆனால் புத்தக கண்காட்சிக்கு உள்ளே ஒரு அடி எடுத்து வைத்தாலும் போதும், எங்கிருந்துதான் அத்தனை வியர்வை வருமோ? ராகவன் தொப்பல் தொப்பலாக குளித்திருந்தான். அவன் முழு பெயர் ராகவன் ஸ்ரீனிவாசன், சுருக்கமாக ராகவன். அவன் அம்மாவுக்கு இன்னும் சுருக்கமாக ராகு. தூக்க முடியாமல் கைகளில் தூக்கிச் சுமந்தபடி வரும் கட்டை பைகளில் உள்ள நாவலில் அவன் பெயர். அந்த பெயரை அவன் இப்போது வெறுக்கிறான். பார்த்து பார்த்து வைத்த பெயர் அது. வைத்த பெயரா? இல்லை, அது இன்னும் ஒரு குழப்பம். எந்த நேரத்தில் அந்த பெயர் வந்ததோ அந்த நேரம் உலகத்திலேயே மிக மோசமான நேரமாக இருந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு எழுத்தாளனுக்கு போதாத நேரமாக இருந்திருக்க வேண்டும். அதுவும் வளரும் ஒரு எழுத்தாளனுக்கு, குறிப்பாக முதல் நாவல் எழுதுபவனுக்கு அது நிச்சயம் யமகண்டமாக இருந்திருக்க வேண்டும். யமகண்டத்தில் நல்ல செயல் எதுவும் செய்யக்கூடாது என்றுதான் அவன் வீட்டில் அவன் எப்போதும் கேள்விப்பட்டிருக்கிறான். இந்த நேரத்தில் ராகவன் என்கிற ராகவன் ஸ்ரீனிவாசன் என்கிற நாவலாசிரியன் அதையெல்லாம் நம்புவதில்லை என்பதையும் சொல்லியாக வேண்டும். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் நம்பக்கூடாது. வாய் பரசியல். ராகவன் அப்படித்தான் நினைத்து கொண்டான். ஆனால் இவன் சொல்லி யாரும் எதையும் ஒத்துக்கொள்ளும் நிலையில் இல்லை. காரணம், ராகவனை யாருக்கும் தெரியாது. இவனை ஒரு பதிப்பகத்தில் எடுபடியாக தெரியும். எந்த புத்தகம் எங்கே இருக்கிறது என்பதை ஒரே நொடியில் பார்த்து எடுத்துக் கொடுக்கும் ஒரு சிறந்த வேலைக்காரனாக தெரியும். இருபது வருடங்களாக பதிப்பகத்துறையில் வேலை பார்ப்பவனாக தெரியும். வேறு எப்படியும் ராகவனை யாருக்கும் தெரியாது. ராகவன் ஒரு சிறுகதை கூட அதுவரை எழுதியதில்லை. எனவே இவனுக்கென்று ஒரு குரல் இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. ஒருவேளை அது தனக்கே தெரியாதோ என்று அவன் யோசித்திருக்கிறான். பிறிதொரு சமயம் எழுத்தாளன் ஆவது என்பது பிறப்பிலும் இரத்தத்திலும் வரவேண்டியது என்று நினைத்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு பிடித்த எழுத்தாளர்களின் மூதாதையர்கள் யாரும் எழுத்தாளர்களாக இருந்ததில்லை. அது மட்டுமல்ல, எந்த எழுத்தாளரின் வாரிசும் எழுத்தாளனாக வந்ததும் இல்லை. இதையும் மீறி சொல்வான், எழுத்தாளன் என்பது இரத்தத்தில் உள்ளதுதான், அது பிறப்பில் வரவேண்டியதுதான். ஆனால் வாரிசு வாரிசாக இல்லை, குடும்பம் குடும்பமாக இல்லை, தெய்வத்தின் அருள் வழியாக. தெய்வம் என்ற சொல் வந்ததும் அவன் யோசனை அப்படியே நின்றுவிடும். ஏனென்றால் ஒரு எழுத்தாளன் என்பவன் தெய்வ நம்பிக்கை உள்ளவனாக, பாரம்பரிய பழக்கங்களை ஒத்துக்கொள்பவனாக இருக்க முடியாது. அதாவது இருக்கக்கூடாது.
இரண்டு விதமாக யோசிப்பதும் ராகவனின் பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஒரே விஷயத்தின் இரண்டு கருத்துக்கள் அவனை எப்போதும் துரத்தும். எது சரி எது தவறு என்று ஒரு முடிவாகச் சொல்வதில் அவனுக்கு எப்போதும் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு வகையில் இப்படி இருப்பதுதான் சரி என்று தோன்றும். இன்னொரு சமயம் இது எப்படி சரியாகும் என்று தோன்றும். இந்த நினைவுகளின் வழியாகவே அவனது வாழ்க்கை அவனை கடத்தி கொண்டிருந்தது. இந்த நினைவுகளின் வழியாகவே அவன் ஒரு நாவலை எழுதினான். ராகவன் எடுத்த எடுப்பிலேயே நாவல் எழுதினான். சிறுகதைகள் எழுதி பழகவில்லை, எழுத்தை பழக்கப்படுத்தவில்லை. என்ன தோன்றியதோ எழுதினான். என்ன சொல்லப்பட்டதோ அதை எழுதினான். எது அவனை தேடி வந்ததோ அதை எழுதினான். வார்த்தைகளுக்காக அவன் காத்திருக்கவில்லை. எழுத பிள்ளையார் சுழி போட்டதும் எழுத்துக்கள் அவனை தேடி வந்தன. பழக்கமாக பிள்ளையார் சுழி போட்டானே ஒழிய நான்கைந்து வரிகள் வந்து விழவும் மறக்காமல் பிள்ளையார் சுழியை அடித்து விட்டான். ஒரு செயலை தொடங்கத்தானே பிள்ளையார் சுழி, அப்புறம் என்ன? நாவலை எழுதி எடுத்து வைத்தவன் பின்பு அதனை பிரிக்கவே இல்லை. ஏதோ தன் உடலிலிருந்து ஒரு பகுதியை வெட்டி எடுத்து தனியே வைத்து விட்டது போல உடல் அளவில் உணர்ந்தான். மீண்டும் அதை வாசிப்பது என்பது தனக்குத்தானே ஒரு கத்தியை எடுத்து குத்திக் கொள்வது போல என்று நினைத்தான். உடனே தன் நாவலை வாசிக்கப் போகிறவர்களை நினைத்து பார்த்தான். இரண்டும் ஒன்றல்ல என்று சொல்லிக் கொண்டான். எத்தனை நாள் இப்படி தான் எழுதியதே படிக்காமல் இருக்க முடியும் என்பதும் அவனுக்கு புரியவில்லை. ஏதோ ஒரு வேகத்தில் தான் எழுதியதை எடுத்து வாசித்து பார்த்தான். அதில் அவன் எழுதியிருந்த பல வரிகளை மறந்து விட்டிருந்தான். சில வரிகளை எப்படி எழுதினோம் என்பது அவனுக்கு புரியவே இல்லை. நாவல் எழுதியது ஏதோ ஒரு கனவை கண்டது போல இருந்தது அவனுக்கு. நாவல் எழுதும் போது ஒவ்வொரு நாளும் கனவு கண்டு விழித்தவன் போலவே இருந்தான். கனவுகள் உண்மையாக வந்தனவா அல்லது கனவென அவன் நினைத்து கொண்டானா? ஒரு கட்டத்தில் இப்படி யோசிப்பதையெல்லாம் நிறுத்தினான். எழுதிக்கொண்டே இருந்தான். ஆறு மாதங்கள் கழித்து படித்து பார்த்தபோது யாரோ எழுதிய ஒன்றை படிப்பது போல இருந்தது. தான் எழுதிய வரிகள் என்று மீண்டும் மீண்டும் தனக்குத்தானே சொல்லிக்கொள்ள வேண்டி இருந்தது. புத்தக கண்காட்சிக்கு புத்தகங்களை யாரிடமாவது விற்பனைக்கு கொடுக்கலாம் என்று அன்று காலை அவன் எழுதிய நாவலை கையில் எடுத்தபோது ஒரு புத்தகம் தவறி கீழே விழுந்தது. கண்ணில் பட்ட பக்கத்தை எடுத்து வாசித்தான். என்னவோ உள்ளே இழுத்து கொண்டு போனது. பல நாவல்களை ராகவன் படித்திருக்கிறான். பல எழுத்தாளர்களின் கதைகளை வாசித்திருக்கிறான். சில வருடங்களுக்கு முன்பு வரை கையில் கிடைத்த புத்தகங்களை எல்லாம் புரட்டி பார்த்திருக்கிறான். ஒரு நாவலை வாசிக்கும் போதே அதன் குறைகள் அவன் கண்முன்னே ஒரு முப்பரிமாண படம் போல விரிந்தன. யார் எழுதியது என்று தெரிந்தாலே அவரது அரசியல்கள் புரிந்தன. ஒரு நாவலை அணுகும் வழி இதுவல்ல என்று அவன் சொல்லிக் கொள்ளும் தோறும் இந்த உணர்வுகள் அவனுக்குள்ளே பலப்பட்டு கொண்டே போயின. பின்னர் தன்னை கட்டுப்படுத்தாமல் நினைவுகளின் போக்கில் விட்டுவிட்டான். நிச்சயம் தன் நாவல் பலரின் நாவல்களை விட எழுத்துக்களை விட மேம்பட்டது என்று நம்பினான். ஆனால் அதை யாரிடமும் சொல்லும் தைரியம் அவனுக்கு இல்லை. தைரியம் இல்லை என்பதை விட யாரிடம் சொல்ல என்று தெரியவில்லை.
தானே போய் தன் நாவலையே கொடுத்து தன் நாவல் சிறந்த நாவல் என்று எப்படி சொல்வது? அப்படியும் அதையும் ஒரு சிலரிடம் முயன்று பார்க்கத்தான் செய்தான். வெட்கம் பார்த்து கொண்டிருந்தால் வேலை நடக்காது என்று துணிந்து அதை செய்தான். ஆனால் அதையே தனது பழக்கமாக ஆக்கிக்கொள்ள அவனால் முடியவில்லை. அப்போதுதான் நினைத்தான், எழுத்தாளன் என்ற உணர்வு ரத்தத்தில் வருவது. எழுதுபவன் வேறு, எழுத்தாளன் வேறு. ஒரு புத்தகக் கடையில் புத்தகங்களை கட்டி அழுது கொண்டு ஒருவன் எழுத்தாளன் ஆகவே முடியாது. வரலாற்றிலிருந்து பலர் பலவிதமாக சொல்லலாம். ஆனால் யதார்த்தம் இதுதான். இதை உடைக்க வேண்டும் என்று நினைத்து அவன் சில செயல்களை செய்ய நினைக்கும் போது பதிப்பகத்தில் புத்தக விற்பனை குறையும், சம்பள பிரச்சனை வரும், வீட்டு பிரச்சனைகள் வரும். தன் முடிவை ஒன்றிரண்டு மாதங்கள் ஒத்தி போடுவான். நாவல் எழுதி இன்றோடு நான்கு வருடங்களாகின்றன. நான்கு வருடங்களுக்கு முன்பு இப்படி ஒரு புத்தக கண்காட்சிக்கு கொண்டு வரும் நோக்கத்தில்தான் அந்த நாவலை அவன் எழுதியிருந்தான். புத்தக கண்காட்சியை ஒட்டி நாவல்கள் போட்டி போட்டுக் கொண்டு வெளிவரும். தான் வேலை செய்யும் வடம் பதிப்பகத்துக்கு யாராவது வந்த வண்ணம் இருப்பார்கள். டீ குடித்தபடி இருப்பார்கள், பேசியபடி இருப்பார்கள். லே அவுட் நடந்த வண்ணம் இருக்கும். நாவல் கொண்டு வருவதை அத்தனை எளிதாகன ஒன்றாகவே அவன் நினைத்திருந்தான். பின்புதான் தெரிந்தது, வெட்கத்தை விட்டவனே எழுத்தாளனாக முடியும். ஓட ஓட விரட்டுபவனையே உலகம் திரும்பி பார்க்கும். கை கட்டி வாய்ப்பொத்தி யார் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்பவனை, கட்டளைக்காக காத்திருப்பவனை உலகம் ஒருபோதும் பார்க்கப் போவதில்லை. ராகவன் பைகளை இரண்டு கைகளில் தூக்கிக் கொண்டு புத்தக கண்காட்சியில் நடந்தான். யாராவது எதிரே வந்து என்ன பையில என்று கேட்டுவிடக்கூடாதே என்று அஞ்சினான். சட்டென என்ன பதில் சொல்வது? ஒரு பதிலை தயாராக வைத்திருந்தான். வடம் பதிப்பகத்தோட புக்ஸை கொடுக்க வந்தேன். வடம் பதிப்பகம் அவன் வேலை செய்யும் பதிப்பகம். ஐம்பது வருடங்களுக்கு மேல் தொழிலுள்ள பதிப்பகம். பதிப்பாளர் தன் ஊரில் இருக்கும் தேரின் நினைவாக வடம் என்கிற பெயரை வைத்திருப்பார் போலும். இந்த வடம் பதிப்பகத்தில் நல்ல புத்தகம் போடுவார்களா, சுமாரான புத்தகம் போடுவார்களா என்று சொல்வது கடினம். எந்த புத்தகத்தையும் போடுவார்கள், எந்த புத்தகத்தையும் போட மாட்டோம் என்று நிராரி எந்த புத்தகத்தையும் போட மாட்டோம் என்று நிராகரிக்கவும் செய்வார்கள். ஏன் போடுகிறார்கள், ஏன் நிராகரிக்கிறார்கள் என்று அவர்களுக்கே வெளிச்சம். வடம் பதிப்பகத்தில் ஒரே ஒரு நல்ல விஷயம் உண்டு. சம்பளம் சரியாக வந்துவிடும். ராகவனுக்கு சம்பள பிடித்தம் போக இருபதினாயிரம் ரூபாய் வரலாம். அதுவும் ஒரே இடத்தில் இத்தனை நாள் வேலை பார்ப்பதால், கொஞ்சம் புத்தக வாசிப்பு உண்டு என்பதால், தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதால். எத்தனையோ எழுத்தாளர்களை அவன் வாசித்திருந்தாலும் அப்படி அவன் வாசிப்பான் என்று அங்கே வரும் எந்த ஒரு எழுத்தாளர்களுக்கும் அதுவரை தெரியாது என்பதால், அது தெரிந்தால் எந்த எழுத்தாளரும் கோபப்பட போவதில்லை. ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் தான் கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்து அதனால் தன் வேலைக்கு பிரச்சனை வருமோ என்ற அச்சம் எப்போதுமே அவனுக்கு உண்டு.
இப்படி பிரச்சனை வரும் என்பதெல்லாம் அவனது கற்பனையாக கூட இருக்கலாம். ஆனால் அவன் மிகுந்த கவனத்துடனேதான் இருந்தான். ஏனென்றால் அவனுக்கு இந்த வேலையும் இந்த சம்பளமும் மிகவும் முக்கியம். ராகவன் தன் வேலையில் சில விதிகளை வைத்திருந்தான். புத்தகம் படிப்பதை ஒரு தகுதியாக யாரிடமும் காண்பித்துக் கொள்ளக்கூடாது. எந்த ஒரு எழுத்தாளரிடமும் நெருங்கி பழகவே கூடாது. வேலையா எழுத்தா என்கிற ஒரு கட்டம் வந்தால் எப்போதும் வேலையே முக்கியம் என்று முடிவெடுப்பது. இப்படியான விதிகளுக்குள்ளே அவன் இயங்கி வந்தான். அப்படி இயங்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. லக்ஷ்மி எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறாள், ஏன் இத்தனை அவநம்பிக்கை என்று. மனைவிக்கு கணவனின் சில அச்சங்கள் புரிவதில்லை. அவநம்பிக்கையா இது? யதார்த்தம். ஒரு தொழிலை புரிந்து கொண்டவன் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருப்பதாக உறுதியாக நம்பினான் ராகவன். லக்ஷ்மி இன்று காலை போகும்போது கூட சாமி படம் முன்பு நின்று வேண்டிக் கொண்டுதான் அனுப்பினாள். மூன்று வருடங்களாக கம்ப்யூட்டரில் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு நாவல் இன்று புத்தகமாக கையில் இருக்கிறது என்றால் அவளது நம்பிக்கையே காரணம். அவளுக்கு தமிழ் டைப்ரைட்டிங் தெரியும். கீழ் வீட்டில் வேண்டாம் என்று சும்மா கிடந்த கம்ப்யூட்டரை ராகவன் கேட்டு வாங்கிக் கொண்டான். அதில் இவனது கதையை அவள் டைப் அடித்தாள். ராகவனுக்கு ஆபீஸில் வேலை செய்து செய்து கொஞ்சம் எம் எஸ் வேர்ட் தெரியும். ஆனால் டைப் செய்ய வேகமாக வராது. அவன் கைகளில் தினமும் பேப்பரில் எழுத அவள் தினமும் டைப் செய்து வைப்பாள். பின்னர் அது புத்தகமாக அச்சானது தனிக்கதை. லக்ஷ்மிக்கு புத்தகம் படிக்கும் வழக்கமெல்லாம் இல்லை. ஆனால் தன் கணவன் எழுதியது என்பதால் வாசித்தாள். ஒரு நாவலில் வரும் கதாபாத்திரத்தையும் ராகவனையும் அவளால் பிரித்து கொள்ள முடியவில்லை. மிகவும் சிரமப்பட்டாள். சில சமயம் வருந்தினாள். நான் இப்படியெல்லாம் உங்களை சங்கடப்படுத்துகிறேனா என்றெல்லாம் கேட்டாள். இரவில் வேர்வை வழிய படுத்து கிடக்கும் ராகவனை கட்டிக்கொண்டு விசும்பினாள். என்ன இருந்தாலும் நம்ம பத்தி அப்படி எழுதணுமா என்றாள். நம்ம சொந்தக்காரங்க படிச்சா என்ன நினைப்பாங்க? அவன் சொல்வான், யார்கிட்டையும் நாவலை பத்தி சொல்லாத. அவள் பதிலுக்கு சொல்வாள், இப்படி ரகசியமா வச்சுக்கவா நாவல் எழுதுறது? ஒரு வழியாக லக்ஷ்மி நாவல் என்றால் அப்படித்தான் என்று பழகிக் கொண்டாள். வேர்வையே வாழ்க்கை என்று ஒரு வாழ்க்கை ராகவனுக்கு. அவன் உடல் தட்டென வியர்க்கத் தொடங்கும். வடம் பதிப்பகத்தில் அவன் தலைக்கு மேலே ஒரு ஃபேன் ஓடும். அது ஒரு நிமிடம் நின்றால் கூட அவனுக்கு நிலை கொள்ளாது. அப்படி ஒரு வேர்வை உடம்புக்காரன் எப்படித்தான் இந்த புத்தக கண்காட்சிக்குள் நடக்கிறேனோ என்று நினைத்தபடி தன் கையில் இருந்த இரண்டு பைகளை தூக்கி கொண்டு நடந்தான். ஏன் இத்தனை புத்தகங்களை கொண்டு வந்தோம் என்று அப்போது யோசித்தான். இத்தனை புத்தகங்கள் தேவையா? முதல் முறை புத்தகத்தை கொண்டு வந்து விற்கிறீங்களா, வித்து கொடுக்கிறீங்களா என்று கடை கடையாக போய் கேட்கப் போகிறோம். அதற்கு இத்தனை புத்தகங்கள் தேவையா? ஒருவேளை நிறைய பேர் நிறைய புத்தகங்கள் வேண்டும் என்று கேட்டுவிட்டால்? அவனுக்கே சிரிப்பு வந்தது.
பதிப்பகத்தில் வேலை செய்கிறான் இருபது வருடங்களாக. எத்தனையோ தடவை புத்தகங்களை தூக்கி கொண்டு வடம் பதிப்பகத்தின் ஸ்டாலுக்கு வந்திருக்கிறான். ஒரு சாப்பாடு டோக்கன் தருவார்கள். அதற்காகவே அந்த நேரம் பார்த்து வருவான். ராகவனின் வாழ்க்கையில் அவனை நிகழ்த்திய இரண்டாவது விஷயம் சாப்பாடுதான். சென்னையில் இருக்கும் அத்தனை மிடில் கிளாஸ் உணவகங்களிலும் அவன் சாப்பிட்டு இருக்கிறான். சாப்பாடு அவனுக்கு அலுத்ததே இல்லை. லக்ஷ்மிக்கு அன்னபூரணி என்றே பெயர் வைத்திருக்க வேண்டும் என்று மனத்துக்குள் சொல்லிக் கொண்டான். புத்தகங்களை கொடுத்துவிட்டு சாப்பாடு டோக்கனை வாங்கி கொண்டு நீண்ட நேரம் வரிசையில் நின்று சாப்பிட்டதை தாண்டி இந்த புத்தக கண்காட்சியில் என்னதான் நடக்கிறது என்பது பற்றி அவன் எதையுமே தெரிந்து கொள்ளவில்லை. ராகவனுக்கு கேவலமாக இருந்தது. இந்த புத்தகங்களையும் சாப்பாட்டையும் தலை முழுகி இருந்தால் புறப்பட்டிருக்கலாமோ என்று தோன்றியது. அப்படியும் சொல்ல முடியாது. இந்த உலகில் தமிழ் மட்டுமே எழுதத் தெரிந்தவனுக்கு, தமிழ் மட்டுமே வாசிக்க தெரிந்தவனுக்கு மரியாதையே இல்லை. அவன் எழுத்தாளனாக இருக்காவிட்டால் ஒழிய, எழுத்தாளனாக இருந்து விட்டால் ஆங்கிலம் தெரிந்தால் ஒரு மரியாதை, எனக்கு ஆங்கிலம் தெரியாது என்று சொன்னாலும் ஒரு மரியாதைதான். அது ஒரு தனி ஜாதி. அந்த ஜாதியில் தனக்கு இடமில்லை. வியர்வையில் பூணூல் சட்டையோடு ஒட்டி கொண்டது போல தோன்றியது. அப்போதுதான் அவன் நினைவுக்கு வந்தது பூணூல் போட்டுக்கொள்ளவில்லை என்பது. யாரும் அவனிடம் பூணூலை கழற்று என்றோ போட்டுக்கொள்ளாதே என்றோ இதுவரை சொன்னதில்லை. ஆனால் இப்படி செய்வதுதான் நல்லது என்று அவனுக்கு தோன்றியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எழுத்தாளனுக்கு பூணூல் எதற்கு? பூணூல் போட்டுக்கொண்டு எத்தனை எழுத்தாளர்களின் படத்தை பார்த்திருக்கிறோம். அவனுக்கு சட்டென யாருமே நினைவுக்கு வரவில்லை. அப்படியானால் தான் செய்தது சரிதான். பின்னந்தலையில் கை வைத்து பார்த்தான். குடுமி இல்லை. ஏன் குடுமி இருப்பது போலவே ஒரு எண்ணம் வருகிறது. பூணூலாவது அவ்வப்போது அவன் உடலில் இருக்கும், பின்பு பிரியும். இந்த குடுமி ஏன் அப்படி தோன்றுகிறது? கனவா? நாவலும் கனவில் நிகழ்ந்ததுதானா? நான் எழுதினேனா? நான் தான் எழுதினேன். அப்படியானால் எப்படி வரிகள் மறந்தன? தெரியவில்லை. சில எழுத்தாளர்கள் தங்கள் எழுத்தில் உள்ள வரிகளை அப்படியே சொல்கிறார்களே, எப்படி? மற்ற எழுத்தாளர்களின் எழுத்துக்களை சொல்வது அவனுக்கு பெரிய விஷயமாக தெரியவில்லை. ஏனென்றால் அவனே அப்படி சொல்லக்கூடியவன் தான். ஆனால் அவனே எழுதியது எப்படி மறக்கும்? நாளை யாராவது ஒருவர் என் நாவலில் இருந்து சில வரிகளை எடுத்து ஏதாவது கேட்டால் சட்டென என்ன பதில் சொல்ல முடியும்? இதை பல தடவை அவன் யோசித்திருக்கிறான். முதலில் வேர்ட் ஃபைலை திறந்து அந்த வரிகளை தேடி அதன் முன்னே பின்னே படித்தால்தான் அது தான் எழுதியது தானா என்று ஒரு முடிவுக்கே அவனால் வர முடியும். பின்புதானே விளக்கம் சொல்வதெல்லாம். ஃபேஸ்புக்கில் நாவலை பிரசுரிக்கலாம் என்று சொன்னார்கள், வலைதளத்தில் போடலாம் என்றார்கள், கிண்டலில் போடலாம் என்றார்கள். எல்லாவற்றையும் செய்யலாம். ஆனால் அச்சு புத்தகமே முதலில். அதற்கு ஒரு விடை தெரியாமல் மேலே எதுவும் இல்லை, அதில் மாற்றமே இல்லை. இது அவனது முடிவு. இனி யோசிக்கவே தேவையில்லாத முடிவு. இதற்கு இன்னொரு காரணம், இந்த ஃபேஸ்புக், கிண்டல் என எதுவும் அவனுக்கு புரியவே இல்லை. அவனிடம் இருப்பது கூட ஒரு செங்கல்லை போன்ற சாதாரணமான போன் தான். லக்ஷ்மியையும் ஹிரண்மயியையும் நினைத்தவாறே நடந்து கொண்டிருந்தான். தனக்காகவே வாழும் இரண்டு பேர், லக்ஷ்மியும் ஹிரண்மயியும். ஹிரண்மயிக்கு மிஞ்சி போனால் ஐந்து வயது இருக்குமா? அப்பா, சாப்பாடு எடுத்துக்கிட்டியா என்று அவள் கேட்கும் போதே இளகி போகும் அவனுக்கு. வேர்வையில் பைகளை தூக்கி கொண்டு நடக்கும் போது வந்த லக்ஷ்மியின் நினைவும் ஹிரண்மயியின் நினைவும் அவனுக்கு கொஞ்சம் தெம்பையும் கூடுதலாக சுமையையும் கொடுத்தன. நாளை புத்தக கண்காட்சி தொடங்குகிறது என்பதால் புத்தக கண்காட்சியே அல்லோலகல்லோலப்பட்டு கொண்டிருந்தது. எங்கேயும் எதிலும் முழுமையில்லை. பிரித்து போட்ட பந்தல் போலத்தான் உள்ளது. எப்படி ஒரே நாளில் தயார் செய்வார்கள்? ஆனால் சொன்னபடி சொன்ன நேரத்தில் விற்பனையை எல்லா வருடமும் ஆரம்பித்து விடுகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் வடம் பதிப்பகத்தில் புத்தகத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் தரும் சாப்பாட்டு டோக்கனை வாங்கி கொண்டு சாப்பிட்டு விட்டு போகும்போது எப்போதும் வசீகரித்த அந்த பிரம்மாண்டமான யானை இன்று புத்தக பைகளில் தான் எழுதிய நாவலை தூக்கி கொண்டு வியர்வை வழியே நடந்தபோது வாய் திறந்து நிற்கும் ஒரு கொள்ளிவாய் பிசாசை போல அவனை பார்த்து கொண்டு நின்றது. அதன் வாய்க்குள் நடந்தான். தகிக்கிறது. புத்தகப்பை கனம் தாங்காமல் கைப்பிடி அறுந்து போய் விழுகிறது. அவன் எழுதிய நாவல் பிரதிகள் சிதறிப் போகின்றன. கொள்ளிவாய் பிசாசின் நெருப்பு அதனை எரித்து விடாதா என்று பார்க்கிறான். அவனது நினைவுகள் எல்லை மீறி போகின்றன. கொள்ளிவாய் பிசாசின் நெருப்பு என் புத்தகத்தை முழுக்க எரித்து விட்டது. ஆனால் அந்த பெயரை மட்டும் அதனால் எரிக்க முடியவில்லை. ஏன் அப்படி? புத்தகம் எரிந்து பெயர் எரியாமல் இருக்குமா? அப்படி ஒரு அழிவற்ற பெயரா? ஆனால் அந்த பெயர் நவீனமாக ஒரு எழுத்தாளனுக்கு உரியது போல் இல்லையோ? இன்று எழுதி கொண்டிருக்கும் யார் ஒருவரின் பெயரும் இத்தனை பழகியதாக இல்லையே. இது பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தனின் பெயர் போல இருக்கிறதே. பாரம்பரியத்தை கொண்டு வந்து நிறுத்தி நீ எழுத்தாளன் அல்ல என்று சொல்கிறதே இந்த பெயர். இன்னும் யோசித்து வைத்திருக்க வேண்டுமோ? ஆனால் அந்த பெயரையே நான் கனவில் கேட்டேன். அந்த பெயரையே நான் கனவில் மீண்டும் மீண்டும் கேட்டேன். ஆனந்தன். ஏன் ஆனந்தன்? இது ஒரு எழுத்தாளனின் பெயராக இருக்க முடியுமா? அதுவும் இரண்டாயிரத்தி இருபதில். ஆனால் கனவில் ஆனந்தன் என்றே சொல்லப்பட்டது. கனவுதானா? இல்லை நான் குழப்பிக் கொள்கிறேனா? ஆனந்தன். நாவலின் வரிகளே எனக்கு சொந்தமில்லை என்னும் போது பெயர் மட்டும் எப்படி எனக்கு சொந்தம்? கீழே சிதறி கிடந்த புத்தகங்களையெல்லாம் கைப்பிடி அறுந்து போன பைகளிலேயே மீண்டும் அடுக்கிக் கொண்டு ஒற்றை கைப்பிடியோடு சேர்த்து பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். ஒரு நொடி நின்று பையிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து பிரித்து பார்த்தான். ஓரத்தில் மண் ஒட்டியிருந்தது. தட்டிவிட்டான். முதல் பக்கத்தை பார்த்தான். தன் கையில் உள்ளது என்ன என்று யோசித்தான். எதுவும் எரியவில்லை. எல்லாம் அப்படியேதான் இருக்கிறது. ஒருவேளை லக்ஷ்மி, ஹிரண்மயி, நாவல், இந்த திடல், நான் எல்லாமே மயக்கமா?
பைக்குள் ஒரு புத்தகக்கட்டின் ஓரமாக ஹிரண்மயி நினைவூட்டிய சாப்பாட்டு பை இருப்பது கண்ணில் பட்டது. தன்னிலைக்கு வந்தான். பைக்குள்ளிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து இன்னொரு கையில் புத்தகப் பைகளை மாற்றிக்கொண்டு புத்தக கண்காட்சி திடலின் நடுவில் நின்றபடி முதல் பக்கத்தை பிரித்து பார்த்தான். அந்த பக்கத்தை மெல்ல தடவினான். அதை மீண்டும் படித்து பார்த்தான். Maaya Peru Nadhi, ஆனந்தன். Maaya Peru Nadhi. நிலம். புத்தக கண்காட்சிக்கு உள்ளே போகவே ராகவனுக்கு எரிச்சலாக இருந்தது. புத்தகம் வாங்கப் போவது ஒரு வகை அனுபவம். அதை ரசிக்கலாம். புத்தக கண்காட்சியில் உள்ள போதாமைகள் குறித்து பக்கம் பக்கமாக எழுதலாம், விவாதிக்கலாம். ஆனால் புத்தகங்களை அச்சடித்து வைத்துக்கொண்டு அதை யாராவது விற்க மாட்டார்களா என்று ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்குவது ரசிக்கத்தக்க அனுபவம் அல்ல. எரிச்சல் தரும் ஒரு விஷயம். அதுவும் இந்த நாற்பது வயதில். புத்தக கண்காட்சிக்கு வெளியே அப்படி குளிரும். ஆனால் புத்தக கண்காட்சிக்கு உள்ளே ஒரு அடி எடுத்து வைத்தாலும் போதும், எங்கிருந்துதான் அத்தனை வேர்வை வருமோ? ராகவன் தொப்பல் தொப்பலாக குளித்திருந்தான். அவன் முழு பெயர் ராகவன் ஸ்ரீனிவாசன், சுருக்கமாக ராகவன். அவன் அம்மாவுக்கு இன்னும் சுருக்கமாக ராகு. தூக்க முடியாமல் கைகளில் தூக்கிச் சுமந்தபடி வரும் கட்டை பைகளில் உள்ள நாவலில் அவன் பெயர். அந்த பெயரை அவன் இப்போது வெறுக்கிறான். பார்த்து பார்த்து வைத்த பெயர் அது. வைத்த பெயரா? இல்லை, அது இன்னும் ஒரு குழப்பம். எந்த நேரத்தில் அந்த பெயர் வந்ததோ அந்த நேரம் உலகத்திலேயே மிக மோசமான நேரமாக இருந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு எழுத்தாளனுக்கு போதாத நேரமாக இருந்திருக்க வேண்டும். அதுவும் வளரும் ஒரு எழுத்தாளனுக்கு, குறிப்பாக முதல் நாவல் எழுதுபவனுக்கு அது நிச்சயம் யமகண்டமாக இருந்திருக்க வேண்டும். யமகண்டத்தில் நல்ல செயல் எதுவும் செய்யக்கூடாது என்றுதான் அவன் வீட்டில் அவன் எப்போதும் கேள்விப்பட்டிருக்கிறான். இந்த நேரத்தில் ராகவன் என்கிற ராகவன் ஸ்ரீனிவாசன் என்கிற நாவலாசிரியன் அதையெல்லாம் நம்புவதில்லை என்பதையும் சொல்லியாக வேண்டும். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் நம்பக்கூடாது. வாய் பரசியல். ராகவன் அப்படித்தான் நினைத்து கொண்டான். ஆனால் இவன் சொல்லி யாரும் எதையும் ஒத்துக்கொள்ளும் நிலையில் இல்லை. காரணம், ராகவனை யாருக்கும் தெரியாது. இவனை ஒரு பதிப்பகத்தில் எடுபிடியாக தெரியும். எந்த புத்தகம் எங்கே இருக்கிறது என்பதை ஒரே நொடியில் பார்த்து எடுத்துக் கொடுக்கும் ஒரு சிறந்த வேலைக்காரனாக தெரியும். இருபது வருடங்களாக பதிப்பகத்துறையில் வேலை பார்ப்பவனாக தெரியும். வேறு எப்படியும் ராகவனை யாருக்கும் தெரியாது. ராகவன் ஒரு சிறுகதை கூட அதுவரை எழுதியதில்லை. எனவே இவனுக்கென்று ஒரு குரல் இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. ஒருவேளை அது தனக்கே தெரியாதோ என்று அவன் யோசித்திருக்கிறான். பிறிதொரு சமயம் எழுத்தாளன் ஆவது என்பது பிறப்பிலும் இரத்தத்திலும் வரவேண்டியது என்று நினைத்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு பிடித்த எழுத்தாளர்களின் மூதாதையர்கள் யாரும் எழுத்தாளர்களாக இருந்ததில்லை. அது மட்டுமல்ல, எந்த எழுத்தாளரின் வாரிசும் எழுத்தாளனாக வந்ததும் இல்லை. இதையும் மீறி சொல்வான், எழுத்தாளன் என்பது ரத்தத்தில் உள்ளதுதான், அது பிறப்பில் வரவேண்டியதுதான். ஆனால் வாரிசு வாரிசாக இல்லை, குடும்பம் குடும்பமாக இல்லை, தெய்வத்தின் அருள் வழியாக. தெய்வம் என்ற சொல் வந்ததும் அவன் யோசனை அப்படியே நின்றுவிடும். ஏனென்றால் ஒரு எழுத்தாளன் என்பவன் தெய்வ நம்பிக்கை உள்ளவனாக, பாரம்பரிய பழக்கங்களை ஒத்துக்கொள்பவனாக இருக்க முடியாது. அதாவது இருக்கக்கூடாது. இரண்டு விதமாக யோசிப்பதும் ராகவனின் பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஒரே விஷயத்தின் இரண்டு கருத்துக்கள் அவனை எப்போதும் துரத்தும். எது சரி எது தவறு என்று ஒரு முடிவாகச் சொல்வதில் அவனுக்கு எப்போதும் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு வகையில் இப்படி இருப்பதுதான் சரி என்று தோன்றும். இன்னொரு சமயம் இது எப்படி சரியாகும் என்று தோன்றும். இந்த நினைவுகளின் வழியாகவே அவனது வாழ்க்கை அவனை கடத்தி கொண்டிருந்தது. இந்த நினைவுகளின் வழியாகவே அவன் ஒரு நாவலை எழுதினான். ராகவன் எடுத்த எடுப்பிலேயே நாவல் எழுதினான். சிறுகதைகள் எழுதி பழகவில்லை, எழுத்தை பழக்கப்படுத்தவில்லை. என்ன தோன்றியதோ எழுதினான். என்ன சொல்லப்பட்டதோ அதை எழுதினான். எது அவனை தேடி வந்ததோ அதை எழுதினான். வார்த்தைகளுக்காக அவன் காத்திருக்கவில்லை. எழுத பிள்ளையார் சுழி போட்டதும் எழுத்துக்கள் அவனை தேடி வந்தன. பழக்கமாக பிள்ளையார் சுழி போட்டானே ஒழிய நான்கைந்து வரிகள் வந்து விழவும் மறக்காமல் பிள்ளையார் சுழியை அடித்து விட்டான். ஒரு செயலை தொடங்கத்தானே பிள்ளையார் சுழி, அப்புறம் என்ன? நாவலை எழுதி எடுத்து வைத்தவன் பின்பு அதனை பிரிக்கவே இல்லை. ஏதோ தன் உடலிலிருந்து ஒரு பகுதியை வெட்டி எடுத்து தனியே வைத்து விட்டது போல உடல் அளவில் உணர்ந்தான். மீண்டும் அதை வாசிப்பது என்பது தனக்குத்தானே ஒரு கத்தியை எடுத்து குத்திக் கொள்வது போல என்று நினைத்தான். உடனே தன் நாவலை வாசிக்கப் போகிறவர்களை நினைத்து பார்த்தான். இரண்டும் ஒன்றல்ல என்று சொல்லிக் கொண்டான். எத்தனை நாள் இப்படி தான் எழுதியதே படிக்காமல் இருக்க முடியும் என்பதும் அவனுக்கு புரியவில்லை. ஏதோ ஒரு வேகத்தில் தான் எழுதியதை எடுத்து வாசித்து பார்த்தான். அதில் அவன் எழுதியிருந்த பல வரிகளை மறந்து விட்டிருந்தான். சில வரிகளை எப்படி எழுதினோம் என்பது அவனுக்கு புரியவே இல்லை. நாவல் எழுதியது ஏதோ ஒரு கனவை கண்டது போல இருந்தது அவனுக்கு. நாவல் எழுதும் போது ஒவ்வொரு நாளும் கனவு கண்டு விழித்தவன் போலவே இருந்தான். கனவுகள் உண்மையாக வந்தனவா அல்லது கனவென அவன் நினைத்து கொண்டானா? ஒரு கட்டத்தில் இப்படி யோசிப்பதையெல்லாம் நிறுத்தினான். எழுதிக் கொண்டே இருந்தான். ஆறு மாதங்கள் கழித்து படித்து பார்த்தபோது யாரோ எழுதிய ஒன்றை படிப்பது போல இருந்தது. தான் எழுதிய வரிகள் என்று மீண்டும் மீண்டும் தனக்குத்தானே சொல்லிக்கொள்ள வேண்டி இருந்தது. புத்தக கண்காட்சிக்கு புத்தகங்களை யாரிடமாவது விற்பனைக்கு கொடுக்கலாம் என்று அன்று காலை அவன் எழுதிய நாவலை கையில் எடுத்தபோது ஒரு புத்தகம் தவறி கீழே விழுந்தது. கண்ணில் பட்ட பக்கத்தை எடுத்து வாசித்தான். என்னவோ உள்ளே இழுத்து கொண்டு போனது. பல நாவல்களை ராகவன் படித்திருக்கிறான். பல எழுத்தாளர்களின் கதைகளை வாசித்திருக்கிறான். சில வருடங்களுக்கு முன்பு வரை கையில் கிடைத்த புத்தகங்களை எல்லாம் புரட்டி பார்த்திருக்கிறான்.
ஒரு நாவலை வாசிக்கும் போதே அதன் குறைகள் அவன் கண்முன்னே ஒரு முப்பரிமாண படம் போல விரிந்தன. யார் எழுதியது என்று தெரிந்தாலே அவரது அரசியல்கள் புரிந்தன. ஒரு நாவலை அணுகும் வழி இதுவல்ல என்று அவன் சொல்லிக் கொள்ளும் தோறும் இந்த உணர்வுகள் அவனுக்குள்ளே பலப்பட்டு கொண்டே போயின. பின்னர் தன்னை கட்டுப்படுத்தாமல் நினைவுகளின் போக்கில் விட்டுவிட்டான். நிச்சயம் தன் நாவல் பலரின் நாவல்களை விட எழுத்துக்களை விட மேம்பட்டது என்று நம்பினான். ஆனால் அதை யாரிடமும் சொல்லும் தைரியம் அவனுக்கு இல்லை. தைரியம் இல்லை என்பதை விட யாரிடம் சொல்ல என்று தெரியவில்லை. தானே போய் தன் நாவலையே கொடுத்து தன் நாவல் சிறந்த நாவல் என்று எப்படி சொல்வது? அப்படியும் அதையும் ஒரு சிலரிடம் முயன்று பார்க்கத்தான் செய்தான். வெட்கம் பார்த்து கொண்டிருந்தால் வேலை நடக்காது என்று துணிந்து அதை செய்தான். ஆனால் அதையே தனது பழக்கமாக ஆக்கிக்கொள்ள அவனால் முடியவில்லை. அப்போதுதான் நினைத்தான், எழுத்தாளன் என்ற உணர்வு ரத்தத்தில் வருவது. எழுதுபவன் வேறு, எழுத்தாளன் வேறு. ஒரு புத்தகக் கடையில் புத்தகங்களை கட்டி அழுது கொண்டு ஒருவன் எழுத்தாளன் ஆகவே முடியாது. வரலாற்றிலிருந்து பலர் பலவிதமாக சொல்லலாம். ஆனால் யதார்த்தம் இதுதான். இதை உடைக்க வேண்டும் என்று நினைத்து அவன் சில செயல்களை செய்ய நினைக்கும் போது பதிப்பகத்தில் புத்தக விற்பனை குறையும், சம்பள பிரச்சனை வரும், வீட்டு பிரச்சனைகள் வரும். தன் முடிவை ஒன்றிரண்டு மாதங்கள் ஒத்தி போடுவான். நாவல் எழுதி இன்றோடு நான்கு வருடங்களாகின்றன. நான்கு வருடங்களுக்கு முன்பு இப்படி ஒரு புத்தக கண்காட்சிக்கு கொண்டு வரும் நோக்கத்தில்தான் அந்த நாவலை அவன் எழுதியிருந்தான். புத்தக கண்காட்சியை ஒட்டி நாவல்கள் போட்டி போட்டுக் கொண்டு வெளிவரும். தான் வேலை செய்யும் வடம் பதிப்பகத்துக்கு யாராவது வந்த வண்ணம் இருப்பார்கள். டீ குடித்தபடி இருப்பார்கள், பேசியபடி இருப்பார்கள். லே அவுட் நடந்த வண்ணம் இருக்கும். நாவல் கொண்டு வருவதை அத்தனை எளிதாகன ஒன்றாகவே அவன் நினைத்திருந்தான். பின்புதான் தெரிந்தது, வெட்கத்தை விட்டவனே எழுத்தாளனாக முடியும். ஓட ஓட விரட்டுபவனையே உலகம் திரும்பி பார்க்கும். கை கட்டி வாய்ப்பொத்தி யார் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்பவனை, கட்டளைக்காக காத்திருப்பவனை உலகம் ஒருபோதும் பார்க்கப் போவதில்லை. ராகவன் பைகளை இரண்டு கைகளில் தூக்கிக் கொண்டு புத்தக கண்காட்சியில் நடந்தான். யாராவது எதிரே வந்து என்ன பையில என்று கேட்டுவிடக்கூடாதே என்று அஞ்சினான். சட்டென என்ன பதில் சொல்வது? ஒரு பதிலை தயாராக வைத்திருந்தான். வடம் பதிப்பகத்தோட புக்ஸை கொடுக்க வந்தேன். வடம் பதிப்பகம் அவன் வேலை செய்யும் பதிப்பகம். ஐம்பது வருடங்களுக்கு மேல் தொழிலுள்ள பதிப்பகம். பதிப்பாளர் தன் ஊரில் இருக்கும் தேரின் நினைவாக வடம் என்கிற பெயரை வைத்திருப்பார் போலும். இந்த வடம் பதிப்பகத்தில் நல்ல புத்தகம் போடுவார்களா, சுமாரான புத்தகம் போடுவார்களா என்று சொல்வது கடினம். எந்த புத்தகத்தையும் போடுவார்கள், எந்த புத்தகத்தையும் போட மாட்டோம் என்று நிராரி எந்த புத்தகத்தையும் போட மாட்டோம் என்று நிராகரிக்கவும் செய்வார்கள். ஏன் போடுகிறார்கள், ஏன் நிராகரிக்கிறார்கள் என்று அவர்களுக்கே வெளிச்சம். வடம் பதிப்பகத்தில் ஒரே ஒரு நல்ல விஷயம் உணர்ந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.